வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீய சக்திகளிடமிருந்து காத்தருளும் வராகி மற்றும் பஞ்சமி வரா பஞ்சமியில் வராகி வழிபாட்டின் சிறப்பு பற்றியும் பார்க்க போகிறோம். பொதுவாக அசுரன அசுரனிடமிருந்து பூமியை காப்பதற்காக பெருமாள் வராக அவதாரம் எடுத்து சென்றது போல் மக்களை தீய சக்திகளிடமிருந்து காப்பதற்காக வேண்டியே வாராகி அன்னை அவதரித்தாள் என்று தேவி மகாத்மியம் கூறுகிறது. பஞ்சமி தினங்கள் ஆண்டுதோறும் வருகிறது என்றாலும் ஆவணி மாதம் வளர்பிறையில் வருகின்ற பஞ்சமி ரிஷி பஞ்சமி என்று அழைக்கப்படுது. உயிரினங்கள் அனைத்திலும் வித்தியாசம் எதுவும் பார்க்காமல் மனிதர்களிடையே ஏற்றத்தாழ்வு இல்லாமல் அனைவரையும் சமமாக கருதி அருள் புரிபவர்களே தவத்திற் தவத்திரு சிறந்த ரிஷிகள். உலக நன்மை ஒன்றே இவர்களது குறிக்கோளாகவும் இருக்கும். அந்த வகையில் உலகிற்கு எதுவும் கேடு வராமல் இருப்பதற்காக நீண்ட தவம் செய்வதில் விருப்பமுடையவர்களே ரிஷிகளாவர். அத்தகைய ரிஷிகள் வணங்கும் வாராகியை வளர்பிறை பஞ்சமி திதியில் வழிபட சகல தடைகளும் நீங்கும். தேவதைகளில் மிகவும் சக்தி வாய்ந்த தேவதையாக வராகி தேவிக்குரிய திதி பஞ்சமி திதி. இந்த நாளில் விரதமிருந்து வராகி அம்மனை வணங்கிட நினைத்த காரியம் நிறைவேறும். இதையடுத்து பஞ்சமி நாளில் வராகி அம்மனை கோவிலுக்கு சென்றோ அல்லது மனதார நினைத்தோ வழிபட்டால் வேண்டுதல் அனைத்தும் நடைபெறும். மேலும் கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி ஆகிய நட்சத்திர தினத்தன்று வராகி அம்மனை வழிபட நல்ல பலன்களும் கிடைக்கும். இந்த நட்சத்திரங்களை ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவர்கள் இந்நாளில் வராகியை தவறாமல் வழிபட தீய சக்திகளை அருகில் நெருங்க விடாமல் காப்பாள். எதிர்ப்புகளெல்லாம் தவிடு பொடியாக்கி வாழ்வில் சிறந்த முன்னேற்றமும் கிடைக்கும். வராகி அம்மை அம்மனை தினமும் காயத்ரி மந்திரம் கூறி வழிபட வாழ்வில் எரி எதிர்பாராத வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் போன்ற அனைத்தும் கிடைக்கும். பெண்களுக்கு திருமண தடைகள் விலகும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், நினைத்த காரியம் நிறைவேறும், தனம் பெருகும், தொழில் வியாபாரம் விருத்தி அடையும். அடுத்தபடியாக பஞ்சமி பஞ்சமியில் வராகி வழிபாட்டின் சிறப்பு பற்றி பார்க்கலாம். சப்த கன்னியர்களில் ஒருவராக இருக்கிற வாராகி தேவியை பஞ்சமியில் வழிபடுவதும் மிக சிறப்பு. கவலை, துக்கம் என்று கலங்குபவர்களின் கண்ணீரை துடைப்பலும் துடைப்பவள் வராகி. வராகி தேவிக்கு அஸ்வாரூபா, மகாவராகி, மந்திரவராகி என்றெல்லாம் வடிவங்கள் இருக்கும். நான்கு எட்டு பதினாறு கரங்களுடன் காட்சி தருபவள் என்றும் கூறப்படுது. திதிகளில் பஞ்சமி சிறப்பான திதி என்பதால் பஞ்சமி திதியன்று வராகி அம்மனை நினைத்து விரதம் இருந்து வழிபடுவதால் செல்வங்கள் தேடி வரும். அமாவாசை அல்லது பௌர்ணமி கழித்து வரும் ஐந்தாவது நாளே பஞ்சமி எனப்படும்.
சப்த கன்னிகள் எழுவரில் வராகி ஐந்தாவதாக இருப்பவள். அம்பிகையிடமிருந்து தோன்றிய சப்த கன்னியர்கள் முறையே பிராம்ஹி, மாகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, வராகி, இந்திராணி மற்றும் சாமுண்டி ஆவர். பஞ்சாங்கம் திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம். பஞ்சபுராணம் தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, திருத்தொண்டர் புராணம். பஞ்சபூத தலங்கள் காஞ்சிபுரம், திருச்சி திருவானைக்காவல், திருவண்ணாமலை, திருக்காளத்தி, சிதம்பரம். இறைவனின் ஐந்தொழில்கள் ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல் மற்றும் அருளல். பஞ்ச சபைகள் ரத்தின சபை, கனக சபை, வெள்ளி சபை, தாமிர சபை, சித்திர சபை. பஞ்சமுகங்கள் தத்புருஷன், அகோரம், சத்யோஜாதம், வாமதேவம், ஈசானியம். பஞ்சாமிர்தத்தில் பால், தயிர், சர்க்கரை, நெய், தேன். பஞ்சகவ்யத்தில் பால், தயிர், நெய், கோமியம், சாணம். வழிபாடு முறை: நல்லெண்ணெய் தீபமேற்றி வாசனை மலர்கள் சாற்றி தூபங்கள் போட்டு வ வராகி தேவியை வணங்க வேண்டும். பஞ்சமி திதியன்று பிரம்ம முகூர்த்தத்தில் வராகி தேவியின் காயத்ரி மந்திரத்தை படிக்க ஆரம்பித்து தொடர்ந்து படித்து வர வேண்டும். பசும்பால் அல்லது இனிப்புகளை நிவேதனமாக படைக்கலாம். வராகி அம்மனை வழிபடுபவர்கள் வெள்ளை மொச்சை பயிரை வேக வைத்து அதனுடன் தேன் மற்றும் நெய் கலந்து நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டு வர வேண்டும். ஞாயிறு, வெள்ளி, ஞாயிறு, செவ்வாய்க்கிழமைகளில் வராகியை வழிபடுவது கூடுதல் பலனையும் பலத்தையும் வளத்தையும் தந்தருளும். வராகி அம்மனை வழிபடுவோருக்கு மூன்று லோகத்திலும் எதிரிகள் இருக்க மாட்டார்கள் என்பதால் பஞ்சமி திதியன்று வராகியை வழிபடுவது பெரும் சிறப்பு. வழக்குகள் சாதகமாகி எதிரிகளின் பலம் குறைந்து உங்களது பலமும் அதிகரிக்கும். புத்தி ஞானம் சித்திக்கும். வெற்றி வாகை தேடி வரும். கல்வி தனவசியமாகும். தொழில் வியாபாரம் விருத்தி அடையும் அடைந்து செழிக்கும். கந்திருஷ்டி செய்வினை கோளாறுகள் அகலும். பயம் தெளிந்து மனதில் துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வாராகியின் காயத்ரி மந்திரம்: ஓம் சியாமலாயை வித்மஹி ஹலஹஸ்தாயை தீமஹி தன்னோ வராகி பிரசோதயாத். வாராகியின் காயத்ரி மந்திரத்தை வாழ்நாள் முழுவதும் முறைப்படி படித்து வந்தால் மந்திர சித்துக்கள் கூட வசப்படும் வாய்ப்பு உண்டு. நன்றி.